வணக்கம் நண்பர்களே. கிழமைகளில் வரும் பிரதோஷ விரதங்களும் பயன்களும். ஞாயிறு பிரதோஷம். இதனால் சூரிய பகவான் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கட்கிழமை வரும் பிரதோஷம். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும். பித்ருதோஷம் நீங்கும். கடன் தொல்லை நீங்கும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சிவவாக்கு. புதன் பிரதோஷம். புதனால் வரும் கெடுபலன் நீங்கும். கல்வி சிறக்கும். அறிவு வளரும். படிக்காத பிள்ளை படிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரும் பிரதோஷத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். இதனால் அவர்கள் கல்வி சிறக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். வியாழன் பிரதோஷம். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். வெள்ளி பிரதோஷம். உறவு வளரும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சனி மகா பிரதோஷம். ஒரு சனி பிரதோஷம் சென்றால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவமும் நீங்கும். சிவ அருள் கிடைக்கும். ஆயுள் நன்கு வளரும். பிரதோஷ வழிபாடு செய்வீர். சிவன் அருள் பெறுவீர்.